பொது வேட்பாளர் என்ற சிந்தனையை நானும் ஆதரிக்கிறேன். ஈழத்தமிழருக்கான ஒரு பொது பிரதிநிதியை தேர்ந்தெடுத்து அவரை ஈழத்தமிழர்களின் நிழல் ஜனாதிபதியாக சர்வதேசம் கணிப்பிடும் நிலையை தோற்றுவிப்பதே காலத்தின் தேவையாக உள்ளது. ஆகவே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இன அழிப்பு போரில் பாதிக்கப்பட்ட மக்களின் நேரடி குரலாக சர்வதேச நீதி கோரிய பயணத்தில் காத்திரமாக பங்கேற்ற தன்மைகளோடு பயணித்து அனுபவம் உள்ளவளாகிய நான் அந்த களத்தில் பயிற்சி பெற்றுள்ள அனுபவத்தோடு துணிந்து களமிறங்க தயாராக உள்ளேன் என்பதை இது குறித்து அக்கறையுள்ள அனைவரினம் கவன கவனத்துக்கும் இத்தருணத்தில் கொண்டு வருவது எனது கடமையாகிறது. அதுவும் எந்த கட்சியினதும் அல்லது எந்த கூட்டினதும் பிரதிநிதியாக அன்றி ஈழத்தமிழருக்கான பொது பிரதிநிதியாக என்னை மாற்றிக்கொள்ளவும் இதற்கான பொருத்தமான கொள்கை வகுப்பு மேற்கொள்ளப்படும் போது அதற்கு கட்டுப்பட்டு இயங்கவும் தயாராக உள்ளேன் என்பதையும் பரந்துபட்ட சமூகத்துக்கு தெரிவிப்பதும் எனது கடமையாகிறது. இவ்வாறான தன்மைகளோடு என்னை விடவும் ஆற்றலுள்ள வேறு எவரேனும் நம்பகமான நிறுவப்படக்கூடிய வகையில் முன்வைக்கப்பட்டால் அவ்வாறான வேட்பாளரை ஆதரிக்கவும் நான் தயாராக உள்ளேன் என்பதையும் நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.